ஷாவோலின் துறவிகள் சாதாரண மனிதர்களைப் போல் இல்லை. அவர்களின் திறமை அவர்களை ஒருவிதமான சூப்பர் மனிதர்களாகவே காட்டுகிறது. சிறுவயதிலிருந்தே அவர்கள் தீவிரமான பயிற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அதில் சாதாரண மனிதர்கள் ஒரு நாளும் நிலைத்து நிற்க முடியாது. இந்த பயிற்சிகள் அவர்களின் உடலையும் மனதையும் மாறாத வல்லமை கொண்ட ஒன்றாக வடிவமைக்கின்றன. அதை அறிவியல் இன்று வரை ஆராய்ந்து வருகிறது. அவர்கள் அபாரமான சக்தி, மிகுதியான பொறுமை மற்றும் திடமான மனதை கொண்டிருக்கிறார்கள். வலி, பயம், நேரம் போன்ற உணர்வுகள் அவர்களுக்கு பிறரை விட முற்றிலும் மாறுபட்டதாகவே தோன்றுகின்றன. திடீர் ஆபத்துகள் மற்றும் மிகுந்த அழுத்த சூழ்நிலைகளில் கூட அவர்கள் முழுமையாக அமைதியாகவே இருப்பார்கள். அவர்களின் உடல் சரியான பயிற்சியால் உயிருடன் இருக்கும் கவசமாக மாறுகிறது. அது அதிர்ச்சிகளை தாங்கி கடுமையான வெப்பநிலைகளையும் சமாளிக்கக்கூடியதாக மாறுகிறது. அவர்களின் அதிரடி செயல்பாடுகள் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களை வியக்க வைக்கின்றன. ஆனால் அந்த ஒவ்வொரு ஆச்சரியகரமான காட்சியின் பின்னாலும் பல ஆண்டுகளுக்கான கடின பயிற்சிகள், தியாகங்கள் மற்றும் கட்டுப்பாட்டான வாழ்க்கை உள்ளது. இது இயற்கையாக கிடைத்த பரிசில்லை. இது உடல் மற்றும் மனதின் முழுமையான மாற்றம். இன்றும் கூட ஷாவோலின் துறவிகள் மனித வரம்புகளைத் தாண்டி, அவர்களின் வாழ்க்கை கதைகள் எல்லைகளைத் தாண்டி, அவர்களின் பயணங்கள் எங்கு கூறப்பட்டாலும் வியப்பையும் ஈர்ப்பையும் உருவாக்குகின்றன.